டேய், என்ன பண்ணிட்டு இருக்கே? காலையிலே உன்னை பார்த்துட்டு இருக்கேன், செல்லே நோண்டிட்டு இருக்கே. என்னடா செல்ல நடக்குது? டேய், நான் செல்ல ஆன்லைன் பிசினஸ் இப்ப பார்த்துட்டு இருக்கேன்டா. இந்த ஆன்லைன் பிசினஸ் என்ன வருமானம் தெரியுமா? ஈஸியா சம்பாதிக்கலாம்டா இதுல. டேய், முதல்ல 3000 ரூபாய் கட்டலாம். 3000 ரூபாய் கட்டியாச்சுன்னா அடுத்த ஒரு ரெண்டு ஆளை கூட எக்ஸ்ட்ரா சேர்த்து விட்டாச்சுன்னா வாரந்தோறும் நமக்கு 500 ரூபாய் கிடைக்கும்டா. அப்ப நீ பாரு, ஒரு மாசத்துல எவ்வளவு ரூபா வருது. டேய், வெளியே எங்கேயும் வேலைக்கு போண்டான்டா, இருந்த இடத்துல நல்லா சம்பாதிக்கலாம். நீயும் வாடா, உன்னை இந்த ஆன்லைன் பிசினஸ்ல நான் சேர்த்து விடுறேன், வாடா. ஓ அப்படியாடா, நீ நானும் வரேன்டா, நான் என்ன இந்த பிசினஸ்ல ஜாயின் பண்ணி விடுறா. டேய், ஆன்லைன் பிசினஸ் நம்பாதீங்கடா, இன்னைக்கு இல்லாட்டாலும் இனி ஒரு நாளாவது காலை வாரி விட்டுரும். டேய், நான் ஆன்லைன்ல பிசினஸ் பண்ணி இப்ப பொழிஞ்சு கிடக்கேன்டா. போட்ட ரூபா எல்லாம் போச்சு. முதல்ல கொஞ்சம் ரூபா எனக்கு கிடைச்சிட்டு இருந்து, அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட ரூபா போட்டதும் நிரந்தரமா பிளாக் பண்ணிட்டாங்க. இப்ப என் பணம் எல்லாம் போச்சுடா. அதான் மனசு வருத்தமா இருக்கு. டேய், நான் அப்பவுமே உன்கிட்ட சொன்னேன் இல்லடா, இந்த ஆன்லைன் பிசினஸ் நம்பாதேன்னு. இப்ப பாத்தியா, ஆன்லைன் பிசினஸ்ல நீ முதல்ல பணத்தை கொஞ்சமா கட்டி, அதுக்கப்புறம் பாத்தியா பணம் வர வர சந்தோஷமா இருந்த, அதுக்கு பிறகு நீ அதையும் வச்சு திரும்பவும் நீ அதுல வந்துட்டு பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சு மொத்த பணம் போய் இப்பதையும் நீ தான் கஷ்டப்படுற பாத்தியா. டேய், இதே இது நீ எவ்வளவு பேர்கிட்ட கடன் வாங்கிட்டு தானே நீ இந்த பைசா வச்சு நீ இந்த பிசினஸ் பண்ணிருப்ப. இப்ப பாரு, கடன்காரங்க உன்னை நெருக்கும் போதும் எவ்வளவு கஷ்டமா இருக்கு. இப்ப தெரியுதாடா? முதல்ல ஒண்ணே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சு, இந்த உலகத்துல எத்தனையோ தொழில் இருக்கு. இப்ப நீ ஆன்லைன் பிசினஸ்ல வந்துட்டு பணம் கட்டி இப்படி பண்ற தொழில்னால எவ்வளவு லாஸ், இதனால வேதனைப்படுறது நீயும். இப்ப பாரு, உன் கூட நீ கொஞ்சம் பேரை சேர்த்து விட்ட பாத்தியா, அவங்களும் தான் இப்ப வந்துட்டு உன்கிட்ட வந்துட்டு சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க. நாங்க தந்த பணம் எங்க, நாங்க பொழிஞ்சு கிடக்குறோம், இப்படி வந்துட்டு கஷ்டமா இருக்குது, என் பணத்தை தான்னு ஒன்னுட்டு ஒன்னு தான் சண்டை பிடிப்பாங்க. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, இந்த உலகத்துல சம்பாதிக்கிறது எவ்வளவு வழி இருக்கு. அது இப்படி ஆன்லைன் மூலமாட்டம் வந்துட்டு இப்படி பணம் கட்டி நீ வந்துட்டு இப்படி ஒரு வேலை செய்யும் போது, பிசினஸ் பண்ணும்போது உனக்கு என்ன நடக்கும் தெரியுமா? பல பிரச்சனைகள் மூணு விதமா வந்து சேரும். யார்கிட்ட கடன் வாங்கியிருப்ப, ரெண்டு மூணு பேரை சேர்த்து விட்டுருக்க, அவங்களுக்கு வந்து நஷ்டம் அடையும் போது எல்லாரும் உங்ககிட்ட வந்து தான் காசு கேட்பாங்க. இப்ப எவ்வளவு பாதிப்பு அடைஞ்சு பார்த்தேன். நான் அப்பவே சொன்னேன், நீ கேட்கல. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, இந்த உலகத்துல சம்பாதிக்கணும்னா எவ்வளவு வழி இருக்கு. அந்த வழிகள்ல நல்ல வழியாட்ட தேர்ந்தெடுத்து நீ சம்பாதிச்சேன்னா உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும் வராதுடா.